இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தஞ்சாவூர் ஜங்ஷனுடைய இந்த என்ட்ரன்ஸு இன்னும் கொஞ்ச நாளில் வந்து டோட்டலாக மாறப்போகுது. புது என்ட்ரன்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ அந்த என்ட்ரன்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க. ஸோ புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த இடத்துல தான் வந்து புது என்ட்ரன்ஸே வரப்போகுது. அங்கே தான் டிக்கெட் கவுண்டரும் வரப்போகுது. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த பக்கம் யூஸ் பண்ணியிருப்போம். ஏகப்பட்ட இயர்ஸ் வந்து நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருப்போம் தஞ்சாவூர் ஜங்ஷனை. இனிமேல் இங்கேருந்து டோட்டலாக அங்கே மாறப்போகுது. ஸோ தஞ்சாவூரினுடைய ஜங்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அம்ரித் பாரத்துங்கிற ஒரு ஸ்கீம் வாயிலாக பல்வேறு பணிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல இந்த வளாகத்துக்குள்ளே என்னென்னலாம் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டு, கார் பார்க்கிங்கு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு நுழைவாயில் ரெடி பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரண்ட்லேயும் அங்கே அங்கே மெடிக்கல் ஒன்று இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்லேயும். ஸோ இங்கே ஒன்று வந்து ரெடி பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கே சப்வே வந்து ஆல்ரெடி இருந்த சப்வே வந்து டெவலப் பண்ணி இப்போ தேர்ட் பிளாட்ஃபார்ம் வரைக்கும் நீங்கள் சப்வேல போகலாம். ஸோ ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் பிளாட்ஃபார்ம் வரைக்கும் போகிற அளவுக்கு ரெடி பண்ண போகிறாங்க. உள்ளேயும் கம்ப்ளீட்டாக வந்து எல்லா நடைமுறைகளையும் மேம்படுத்திட்டு இருக்காங்க. சரிங்களா? ஃபுல்லாக வந்து ரெனோவேஷன் ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சூப்பர்வான ஒரு ஜங்ஷனாக தஞ்சாவூர் ஜங்ஷனை வந்து அம்ரித் பாரத் அந்த ஸ்கீம் வாயிலாக வந்து ரெடி பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம திருவாரூர், மன்னார்குடி, கும்பகோணம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நாகப்பட்டினம், லைக் தஞ்சாவூர், இந்த ஏரியா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜங்ஷன்ஸ்லாம் அப்டேட் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக தஞ்சாவூரை நீங்கள் இருக்கீங்க, இந்த ஜங்ஷனை பற்றி வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுங்கள். மீண்டும் தஞ்சாவூருடைய சூப்பர்வான இன்ஃபர்மேட்டிவான விஷயத்தோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த பழைய ஆர்ச்சிலேருந்து, ஐ மீன் பழைய என்ட்ரன்ஸ்லேருந்து புது என்ட்ரன்ஸுக்கு மாற போகிற தஞ்சாவூர் ஜங்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Bye, take care, love you all. Karthick Tamilan.